மாநில நெடுஞ்சாலை ரோடு பேஸுங்க, 2.5 ஏக்கருங்க. ரோடு பேஸ் மட்டும் 330 அடிங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க சென்னிமலை to திருப்பூர் ரோட்டில் சென்னிமலையிலேருந்து 6 km டிஸ்டன்ஸில் மாநில நெடுஞ்சாலை ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் 330 அடி இருக்குங்க. அதே மாதிரி லேண்டு வந்து கிளசரிவுங்க, ஜலமூலை அதாவது கன்னி மூலை இழுத்து இருக்குதுங்க. வாஸ்துபடி 100க்கு 200% வாஸ்துபடி அக்யூரேட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி லேண்டும் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. ரோடு பேஸ் 330 அடி வந்துடுதுங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்துங்க 1.5 கோடி ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்கங்க. இப்போ 2 மாதம் மார்க்கெட் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்காங்காட்டி கொஞ்சம் இறங்கி வந்துட்டாங்க. ஸோ இப்போ என்ன ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1,10,00,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல ரேட்டு தானுங்க. கட்ரோடு பேஸ்லேயே சென்னிமலையிலலாம் 80 லட்சம் 90 லட்சங்கிறாங்க. அப்படி பார்க்கையில் இது மாநில நெடுஞ்சாலைங்க. மாநில நெடுஞ்சாலையில் நமக்கு வந்து 1,10,00,000 ரூபாய்க்கு ஒரு காடு வருது அப்படின்னா உண்மையிலேயே ஒரு நல்ல காடு தானுங்க. தாராளமாக உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடலாம். 100க்கு 200% இந்த காடு நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஜெயிக்கும். அதே மாதிரி காட்டோட மேப் அட்டாச் பண்ணிக்கிறேங்க. 330 அடி ஃப்ரண்டேஜுங்க, மாநில நெடுஞ்சாலை ரோடு பேஸுங்க, ஜலமூலை எழுத்தாப்பில் இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா காடு அமைப்பு இதுதானுங்க. அக்யூரேட்டாக இதில் எப்படி இருக்குது அதே மாதிரி தான் இருக்குங்க. கடந்த 3-4 மாதமாக மார்க்கெட் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குதுங்க. ஆனால் யாரும் விலையை தள்ளி கொடுக்க விரும்பலை. இந்த பூர்வீக காட்டுக்காரங்க மட்டும்தான் விலையை அனுசரித்து கொடுக்குறாங்க. வியாபாரிகள் யாரும் தள்ளி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் இந்த பூர்வீக காட்டுக்காரங்கிட்ட சீப்பாக வருது, வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. எப்போவுமே மார்க்கெட் கொஞ்சம் சீப்பாக வரும்போது நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டா தான் மேலே வரையில் உங்களுக்கு லாபம் பெருசாக கிடைக்குமுங்க. அது ஷேர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, இந்த எந்த வியாபாரமாக இருந்தாலும் சீப்பாக கிடைக்கும் போது யார் போய் அதை வாங்கிக்கிறாங்களோ அப்போ தான் மார்க்கெட்டில் ஹையில் போய் விற்கும்போது நல்லா ப்ராஃபிட் கிடைக்கும். அது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம சொல்ல வேண்டியதில்லை. பட் இருந்தாலும் நம்மளோட சஜஷன் சொல்லிட்டோம், வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. 1.10 ஃபிக்ஸடு கிடையாது, கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துடலாம். இவர் முதல்ல 1.5 சொல்லிகிட்டு இருந்தாருங்க. 1.18க்கு கேட்டது அன்னைக்கு அட்வான்ஸ் வாங்க மாட்டேங்கிட்டாருங்க. இன்றைக்கி ஆனால் சொல்கிற ரேட்டே 1.10ங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த 1.10க்கு கீழே ஏதோ ஒரு ரேட்டு கொடுப்பாரு. நீங்கள் நேரடியாக வந்து காட்டு காட்டி நீங்களே பேசிக்கங்க. மொத்தம் 2.5 ஏக்கருங்க. அப்படியே 2.5 ஏக்கர் நீங்கள் வச்சுக்கோணும். ஒரு ஏக்கரின் விலை 1,10,00,000ங்க. அன்னைக்கு சொன்னதுக்கு இன்றைக்கும் 40 லட்ச ரூபா குறைச்சிட்டாருங்க. வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அதுலேருந்து நம்ம நேரடியாக போகலாம், கொஞ்சம் அனுசரித்து பேசி முடிச்சுட்டு வரலாம். இதே காடு வந்துங்க வியாபாரிகிட்ட போச்சு அப்படின்னாங்க அவர் ஒன்றும் பண்ண மாட்டார். சுற்றி இந்த காடு அமைப்பு ஜம்முன்னு இருக்குது. நல்ல மேடான காடுங்க, ஜம்முன்னு அருமையான காடுங்க. ரோடு மட்டத்துலேருந்து நல்லா ஹைட்டாகவும் இருக்குது. சைட்டு போடாக investment வியாபாரி வாங்கினாருன்னா புல் பூண்டெல்லாம் ஜேசி போட்டு அப்படியே டோஸ் பண்ணிட்டாருன்னா காடு பார்க்க அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இது காட்டுக்காரங்கிட்டே இருக்கிறதுனால தான் இப்படி புல் பூண்டெல்லாம் தெரியுது. இதுவே வந்து நீங்கள் ஜேசி போட்டு வேலை செஞ்சிட்டிங்கன்னா இந்த காடு ரம்மியமாக வேறு லெவல் ஆகி போயிட. இந்த லேண்டை பொறுத்த அளவுக்கு இமிடியேட் ரீசேலுக்கே கூட ஆகுங்க. ஸோ அதனால் வந்து பணம் இருக்கிறவங்க வாங்க, நேரடியாக போய் டக்குன்னு கரைத்தை பண்ணிவிட்டு நம்ம இந்த அப்படியே நீட்டாலாம் டோஸ் பண்ணி கம்பி வழியை போட்டு நல்ல ரேட்டுக்கு திருப்பி விற்று போடலாம். ஸோ அதனால் வாங்கி இருப்புக்கு வச்சுக்கிறவங்களுக்கு என்றைக்கு இருந்தாலும் இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. கால் பண்ணுங்கள், வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். உங்கள் நண்பர்கள் யாருக்காவது மாநில நெடுஞ்சாலையில் இடம் தேவைப்பட்டதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் தட்டிக்கங்க. நன்றி, வணக்கங்க.